கண்ணியமானவர்களே, கடன் வாங்கி கொண்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் ஒளிந்து கொண்டிருந்த ஒரு சஹாபிக்கு கடனை அடைப்பதற்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, பணம் இல்லை என்று கவலைப்படுகிறீர்களா? இன்னும் கடன் வாங்கியதால் அந்த கடனை அடைக்க முடியாமல் இரவு நேரத்தில் தூக்கம் வரவில்லையா? இன்னும் பிற மனிதனிடம் உங்களுடைய மரியாதை இன்னும் உங்களுடைய கண்ணியம் போய்விட்டதா? கவலையை விடுங்க. இந்த ஒரு காணொளி நிச்சயமாக உங்களினுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அமலை, அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில நாம் சொல்ல போறோம். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சஹாபாக்கள் எப்போதுமே மஸ்ஜிது நபவியில தொழுகுவாங்க. ஐந்து நேர தொழுகைகளையும் சரியான முறையில கடைபிடிப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரே ஒரு சஹாபி மட்டும் மூன்று நாட்கள் எந்த ஒரு தொழுகைக்குமே வரல. எந்த ஒரு தொழுகைக்குமே, ஃபஜ்ருடைய தொழுகைக்கு, லுஹருடைய தொழுகைக்கு, எந்த தொழுகைக்குமே வரல. இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, எங்கப்பா இந்த நபரை, அந்த சஹாபியினுடைய பெயரை நான் சொல்லவில்லை, இந்த நபரினுடைய பெயரை சொல்லி ஏன் இந்த நபர் தொழுகை வரல அப்படின்னு சொல்லி நபி அவங்க விசாரிக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த தோழர்கள் சஹாபாக்கள்லாம் சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த ஒரு மனிதர் இந்த ஒரு ஊரில் தான் இருக்கிறாரு, எங்கும் வெளியில் போகலை, எந்த வேலைக்கும் போகலை, உடல்நிலையும் சரியாக இருக்குது, ஆனால் அவர் தொழுகை வரல, என்னன்னு தெரியலை யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அந்த ஒரு சஹாபியை தேடி கொண்டு போகிறாங்க. தேடிக்கிட்டு போய் ஒரு இரண்டு நாட்கள் கழித்து அந்த சஹாபியை பிடிச்சிடுறாங்க நபி அவங்க. பிடிச்சு விசாரிக்கிறாங்க, என்னாச்சுப்பா, அந்த நபரினுடைய பேரை சொல்லி, என்னாச்சு உங்களுக்கு, ஏன் தொழுகைக்கு ஆளை காணா, தொழுகைக்கு வர்றதில்ல, ஃபஜருக்கு பின்பு நம்மினுடைய மஹல்லால பயான் நடக்கும், நசீஹத் நடக்கும், அதிலெல்லாம் கலந்து கொள்றதில்ல, ஏன் என்னாச்சுப்பா உனக்கு, தவறான வழிக்கு நீ சென்று விட்டியா அப்படின்னு நபி அவங்க கேட்குறாங்க. அப்போ அந்த சஹாபியும் அழுது கொண்டு, யா ரசூலல்லாஹ், நான் அப்படியெல்லாம் எதுவும் செய்யலை, நான் ஐந்து நேர தொழுகைகளையும் என்னுடைய வீட்டில் சரியான முறையில் கடைபிடிச்சிடுறேன், எனக்கு ஒரு கவலை, பள்ளிக்கு வந்து தொழுக முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு கவலை தான், ஆனால் நான் வேறு ஒரு காரணத்திற்காக வேண்டி தான் பள்ளிக்கு வர முடியலை யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சஹாபியிடம் நபி அவங்க கேட்குறாங்க, என்ன ரீசன், உடல்நிலை நல்லா இருக்குது உங்களுக்கு, இன்னும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, தொழுகைக்கு வந்தால் என்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த ஒரு சஹாபி சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், சில நாட்களுக்கு முன்பு என்னுடைய பிரச்சனையின் காரணமாக ஒரு யகூதியிடம், ஒரு யூதனிடம் சில தீனார்கள் கடன் வாங்கியிருந்தேன். அந்த கடனை அடைக்கக்கூடிய, அந்த கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய நாள் வந்துருச்சு. என்கிட்ட பணம் இல்லை, நான் தொழுகைக்காக வேண்டி வந்தா அந்த யகூதி என்னை பிடித்து கொள்வார். நான் தொழுகைக்காக வேண்டி வருவேன், வந்தோடனே இந்த மனிதரை பிடித்து காசை வாங்கிடலாம் அப்படின்னு அந்த யகூதி, அந்த யூதர் காத்து கொண்டு இருப்பார். யாரோ சொல்லலாம், என்னிடம் பணம் இல்லை, நான் எப்படி வர்றது, வந்தேன் அப்படின்னா என்னை பிடித்து கொள்வாங்களே அப்படின்னு நபி அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இதெல்லாம் ஒரு காரணமாப்பா, இதற்கு ஒரு வழி நான் சொல்லவா, இதற்கு ஒரு தீர்வு நான் சொல்லவா அப்படின்னு சொல்லி நபி அவங்க சொல்கிறாங்க. சரி, யாரை சொல்லலா சொல்லுங்க, அதுதான் எனக்கு வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ரை ஒரு முறை இஷாவுக்கு பின்பும் ஒரு முறை ஃபஜ்ருக்கு பின்பும் நீ ஓதுப்பா, உன்னுடைய பிரச்சனையை உன்னுடைய கடனை அல்லாஹ் தீர்த்து விடுவான், உன்னுடைய பணத்தெல்லாம் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இதே போன்றே அடுத்த நாள் அந்த ஒரு சஹாபி பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்பு அந்த ஒரு அமலை செய்கிறாங்க. இன்னும் இஷா தொழுகைக்கு பின்பும் அந்த ஒரு அமலை செய்கிறாங்க. அடுத்த நாள் ஃபஜ்ருடைய நேரம் வருது. அந்த யஹூதியும் வர்றாரு. யஹூதி வரும்போது அந்த சஹாபிக்கு அல்லாஹ் தாலா அவர் வாங்கிய கடன் எவ்வளோ வாங்கினாரோ அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா வேறு ஒருவரின் மூலமாக அன்பளிப்பாக கொடுத்துட்றான். இது போன்றுதான் நம்மினுடைய வாழ்விலும் நம்ம எவ்வளவுதான் கடன் வாங்கியிருந்தாலும் கடன் பெற்றிருந்தாலும் அந்த கடனை அடைக்க முடியாமல் சிரமப்படுறீங்க அப்படின்னா இந்த ஒரு அமல் போதுமானது, உங்களுடைய எல்லா கடனையும் அடைத்துவிடும். இன்னும் இந்த ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கையில உண்மையில் நடந்த ஒரு நிகழ்வு. இன்னும் இந்த ஒரு ஹதீஸ் புகாரி, இன்னும் அஹ்மத், இப்னு மாஜா ஆகிய சஹீஹான பல ஹதீஸ் கிதாபுகளில் இந்த ஒரு ஹதீஸ் பதிவிடப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ர் என்ன, அதை எந்த நேரத்தில் ஓத வேண்டும் அப்படின்னா, ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்பும் இஷா தொழுகைக்கு பின்பும் நீங்கள் தொழுது முடித்த பிறகு இந்த ஒரு திக்ரை ஒரு முறை ஓதுங்க போதும். அது என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குலில்லாஹும்ம மாலிகுல் முல்கி துஅ்தியல் முல்க மன் தஷாஉ வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷாஉ வ துஇஸ்ஸு மன் தஷாஉ வ துதில்லு மன் தஷாஉ பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர் தூலிஜுல் லைல ஃபின் நஹாரி வ தூலிஜுன் நஹார ஃபில் லைலி வ துஹ்ரிஜுல் ஹய்யி மினல் மையித்தி வ துஹ்ரிஜு வ துஹ்ரிஜுல் மையத்த மினல் ஹய்யி வ தர்சுகு மன் தஷாஉ பிகைரி ஹிசாப் என்ற இந்த ஒரு திக்ர் தான்.
இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இதனுடைய தமிழை பின் பண்ணி வைக்கிறேன். கடனால் அழுகிறீங்க, கடனால் தற்கொலை செய்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, கடனால் பிற மனிதர்களிடத்துல உங்களுடைய மரியாதை கண்ணியம் இழக்கப்படுது, இன்னும் கடனால் என் வாழவே எனக்கு பிடிக்கல, சோதனையாக இருக்குது, எதுக்கு நான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு அமலை கட்டாயம் செய்யுங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய கடனை உங்களுக்கு தெரியாமலேயே அடைத்து விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, யாரெல்லாம் உங்கள்கிட்ட கடன் பிரச்சனை இருக்குது, கடனால் சிரமப்படுறேன், கடனால் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல, இன்னும் உங்கள்கிட்ட ஏதாவது பணம் இருந்தால் தாங்க கடனுக்கு அப்படின்னு கேட்குறாங்களோ அவர்கள் அனைவருக்குமே இந்த ஒரு அமலை கற்றுக் கொடுங்க. இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக அவர்களினுடைய கடனை அடைப்பதற்கு இந்த ஒரு அமல் போதுமானதாக இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.